பெரிய இயக்குனர்களை நம்பி ஏமாந்த அஜித்குமார். ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருப்பாங்க, என்ன மாதிரி நிறைய தோல்வி படங்கள் கொடுத்த ஆக்டர் வந்துட்டு இருக்க மாட்டாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய தோல்வி படங்களை வந்து நான் கொடுத்துருக்கேன், ஆனாலும் எனக்கான ரசிகர்கள் வந்துட்டு என்னை கொண்டாடுறாங்க, அதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் வந்துட்டு ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்போ மட்டும் இல்லை, அதுக்கப்புறமா கூட பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் ஒரு 5 படம் பண்ணாரு அப்படின்னா அதுல ஒரு 2 படம் தான் ஹிட் ஆகும். லாஸ்டா வந்த குட் பேட் அக்லி படம் கூட வந்துட்டு பாத்தீங்கன்னா அது ஒரு ஃபேன்ஸ் பேஸ் படம் தான். படத்துல வந்துட்டு கதைகளே இல்லை, வெறும் வந்துட்டு அஜித்துடைய பழைய படங்களை ரீக்ரியேட் பண்ணி அந்த மாதிரி தான் காமிச்சு ஒரு மாசா காமிச்சாங்களே தவிர்த்து கதையில ஒண்ணுமே இல்லை, அந்த படத்தை வந்துட்டு ஒரு படமா நம்மளால கருத முடியாது அப்படின்னு நெகட்டிவா நிறைய கமெண்ட்ஸ் வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அப்பவும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோ நடிச்சிருக்கிறதுனால இந்த படம் வந்து பிளாக் பாஸ்டர் ஹிட் ஆயிடுச்சு, எவ்வளவு வசூலிச்சு தெரியுமா, அதுவும் முதல் நாளே இந்த படத்தோட வசூல் இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை ரொம்ப ஆரவாரமா பேசுற மாதிரியும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆனா என்னதான் அஜித்குமார் அவர்கள் அந்த மாதிரியான ஒரு நல்ல பாசிட்டிவான ரிவ்யூ ஒரு பக்கம் வந்திருந்தாலுமே நிறைய படங்களை வந்துட்டு கொடுத்திருக்காரு. அதுவும் அதுலயும் பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the movies வந்துட்டு பயங்கர ஃபிளாப் ஆயிருக்கு. அதுக்கான காரணம் வந்து பாத்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் தேர்ந்தெடுக்கிற இயக்குனர்கள் தான். அதாவது ஒரு இயக்குனரை தேர்ந்தெடுப்பாரு, ஆனா அந்த இயக்குனர் வந்துட்டு அஜித்குமார் அவர்கள் கொடுக்க வேண்டிய படத்துக்கு முன்னாடி கொடுத்த படம் நல்லா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் அஜித்குமார் வச்சு எடுக்கிற படம் வந்து பயங்கரமா ஃபிளாப் ஆயிடும். அப்படி என்னென்ன இயக்குனர்களை வந்துட்டு அஜித்குமார் நம்பி என்னென்ன படங்களை வந்து ஏமாந்தாரு அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லாவே நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ பயங்கர சுவாரஸ்யமா இருக்கும். ஸோ கண்டிப்பா முழு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. முதலாவதா நம்ம பார்க்க போற இயக்குனர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பேரரசு அவர்கள். ஸோ இயக்குனர் பேரரசு அவர்களை நமக்கு ரொம்பவே நல்லாவே தெரியும். அவர் நிறைய படங்களை வந்து நல்லா ஹிட் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜயை வச்சு ஒரே வருடத்துல 2 படம் கொடுத்தாரு. 2 படமே வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அது என்ன படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பாச்சி அண்ட் சிவகாசி. ஸோ 2005ல வந்துட்டு இந்த 2 படத்தையும் கொடுக்குறாரு. திருப்பாச்சி படத்துல த்ரிஷா அண்ட் விஜய் இவங்க 2 பேரும் நடிச்சிருப்பாங்க. பாடல்களும் சரி கதைகளும் சரி நல்ல ஒரு ஹிட் கொடுத்துச்சு. அதே போல சிவகாசியில அசீன் அண்ட் விஜய் அவங்க 2 பேரும் நடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு திருப்பாச்சி அளவுக்கு அது ஹிட் ஆகலனாலும் அதுவும் ஓரளவுக்கு பேசப்பட்ட ஒரு படம்னே சொல்லலாம். பாடல்களும் நல்லா ஹிட் ஆச்சு சொல்லலாம். அதாவது இந்த விஜயோட இந்த 2 படமும் நல்ல ஒரு ஹிட் கொடுத்ததுனால சரி ஓகே இந்த இயக்குனரை நம்பி நம்ம அடுத்த படம் பண்ணுவோம், கண்டிப்பா அடுத்த படம் நம்மளுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு நினைச்சு அஜித் அவர்கள் என்ன பண்றாங்க, பேரரசு அவர்கள்கிட்ட கதையை கேட்டு ஒரு கதையை பண்றாங்க. அந்த கதையை வந்து ரொம்ப ஃபிளாப் ஆயிடுது. இத்தனைக்கும் கேட்டீங்கன்னா அந்த கதையில அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்லிம் ஆகியிருப்பாரு. ஒரு டிஃப்ரெண்ட் லுக்ல வந்து நம்மள அஜித்தை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அஜித் அப்படின்னாலே வந்துட்டு ஹேண்ட்ஸம், அந்த சாமிங் அதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால இந்த படத்துல அதெல்லாம் இருக்கும். பட் என்னன்னா நம்ம வந்துட்டு ரொம்ப ஒல்லியா ரொம்ப என்னப்பா அஜித் என்னப்பா இந்த படத்துல இவ்வளவு ஒல்லியா இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த படத்துல வந்துட்டு அவர் லுக் இருக்கும். ஆனா கதையும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சுமாரான கதை. இந்த படத்துல அஜித்துக்கு ஜோடியா சதா அவங்க நடிச்சிருப்பாங்க. அந்த படம் தான் 2006 ரிலீஸ் ஆன திருப்பதி படம். ஸோ இந்த படத்துல இருக்க பாடல்களும் ஹிட் ஆகல, கதையும் ஹிட் ஆகல. ஆனா வந்துட்டு பயங்கரமான தோல்வி, ரொம்ப மோசமான அடி வாங்கிடுச்சுன்னே சொல்லலாம் அந்த படம். ஸோ இந்த திருப்பதி படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா பரத்வாஜ் அவர்கள். ஸோ இந்த படத்துல இருக்க ஓரளவுக்கு தான் பாடல்கள் ஹிட் ஆச்சு, கதை சுத்தமா ஃபிளாப் ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி அடுத்த இயக்குனரை யாரை நம்புறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பி வாசு அவர்கள் மேல வைக்கிறாங்க. பி வாசு அவர்கள் பெரிய ஒரு டேரக்டர்னே சொல்லலாம். நிறைய ஒரு ஹிட் கொடுத்திருக்காரு. அதுலயும் அவர் கொடுத்த பிளாக் பஸ்டர் ஹிட் என்னன்னு பாத்தீங்கன்னா சந்திரமுகி படம். ஸோ இந்த சந்திரமுகி படம் வந்துட்டு காமெடியா இருக்கட்டும், ஹாரரா இருக்கட்டும், அதுவும் அதுல ரஜினி அவர்களுடைய மாஸ் டைலாக், அவரோட ஸ்டைலு எல்லாமே வந்துட்டு எல்லாராலையும் புகழக்கூடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு படம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு படத்தை கொடுத்தவர் தான் பி வாசு அவர்கள். ஸோ அதனால இவரை நம்பி அடுத்த படத்தை நம்ம கொடுப்போம், கண்டிப்பா வந்துட்டு நம்மளுக்கு ஒரு வெற்றி படத்தை இவர் கொடுப்பாருன்னு நம்பி வந்துட்டு அஜித் அவர்கள் அடுத்த படத்தை கொடுக்குறாங்க. அந்த படம் தான் பரமசிவன் படம். ஸோ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா லைலா, விவேக், பிரகாஷ் ராஜ் இவங்க எல்லாம் நடிச்சிருப்பாங்க. படத்தோட மியூசிக் டைரக்டர் வித்யாசாகர் அவர்கள். ஸோ பாடல்கள் நல்ல ஓரளவுக்கு ஹிட் ஆச்சு. ஆனா படம் வந்துட்டு பாத்தீங்கன்னா பயங்கரமான தோல்வி அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இது நிறைய படங்களை ஹிட் கொடுத்த சின்ன தம்பி முதல் கொண்டு வந்து பாத்தீங்கன்னா பி வாசு அவர்கள் கொடுத்த படம் தான். ஸோ நிறைய படங்களை வந்துட்டு அவர் ஹிட் கொடுத்திருக்காரு. ஸோ இவரை நம்பினா கண்டிப்பா நம்மளுக்கு தோல்வியே இருக்காதுன்னு நினைச்சுதான் வந்துட்டு அஜித் அவர்கள் அவருக்கு அடுத்த படத்தையே கொடுக்குறாங்க. அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா படும் தோல்வி ஆகிடுது. இதுக்கப்புறமா அஜித் அவர்கள் நம்புற இயக்குனர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா லிங்குசாமி அவர்கள். ஸோ லிங்குசாமி அவர்கள் அஜித்தோடைய படத்துக்கு முன்னாடியும் சரி, அஜித் அவருடைய படத்துக்கு பின்னாடியும் சரி வெற்றி படமா தான் கொடுத்திருக்காரு. ஆனா அஜித் அவர்களுக்கு மட்டும் தான் தோல்வி படமே கொடுத்திருக்காரு. ஆனா இது கண்டிப்பா அஜித் அவங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, என்ன ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பா ஃபீல் ஆகியிருப்பாரு. லிங்குசாமி அவர்கள் 2002 ரன் படம் கொடுக்குறாங்க. அந்த படத்துல வந்துட்டு மீரா ஜாஸ்மின், ரகுவரன், விவேக் இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க. ஸோ படத்துல இருக்க பாடல்கள் சூப்பர் டூப்பரான ஹிட்டு. ஏன்னா வித்யாசாகர் அவருடைய இசையில வந்துட்டு எல்லா பாடல்களும் நல்ல ஹிட்டு கொடுத்துச்சு. கதையும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த படம் நல்லாவே பிளாக் பஸ்டர் ஹிட்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அஜித் கூட வந்துட்டு 2005 ஒரு படம் கொடுக்குறாரு. ஆனா ஃபிளாப் ஆயிடுது. அதே வருடத்துல 2005 வந்து பாத்தீங்கன்னா சண்டைக்கோழி அப்படின்ற ஒரு படம் விஷால வச்சு எடுக்கிறாங்க. மீரா ஜாஸ்மின் ஹீரோயினா நடிக்கிறாங்க. பாடல்களும் ஹிட்டு, கதைகளும் ஹிட்டு. விஷால் அவருடைய கரியர்லயே வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரைக்குமே பேசக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொல்ல போனா சண்டைக்கோழி படம் வந்துட்டு ஒரு முக்கியத்துவம் அளிக்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு கதைக்களம் கொண்ட ஒரு படம்னே சொல்லலாம். இந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த லிங்குசாமி அவர்கள் அஜித் அவர்களுக்கு என்ன படம் கொடுத்தாங்க அப்படின்னா ஜி படம் கொடுத்தாங்க. ஜி படம் வந்துட்டு கதை என்னதான் நல்லா இருந்தாலுமே இந்த படத்தோட கிளைமேக்ஸ்னால இந்த படம் ஃபிளாப் ஆயிடுச்சு அப்படின்னு பேசுறாங்க. ஏன்னா இந்த படத்துல ஒரு கிளைமேக்ஸ்ல வந்துட்டு அஜித் அவர்கள் தோல்வி அடைகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம பார்த்து ரசிச்ச ஒரு ஹீரோ வந்து தோல்வி அடைஞ்சா எங்களுக்கு இந்த அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸ் ஃபீல் பண்ணதாகவும் அதனால படம் ஃபிளாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாடல்கள் ஓரளவுக்கு ஹிட் ஆச்சு. இப்போ கதை வந்துட்டு பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா இந்த படம் வந்துட்டு ஒரு தோல்வி படமா வந்துட்டு கருதப்படுது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஷாஜி கைலாஷ். இவர் வந்து ஒரு மலையாள இயக்குனர். அஜித்காகவே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்துட்டு ஒரு படத்தை இயக்குறாரு. ஆனா மலையாளத்துல வந்து பாத்தீங்கன்னா மோகன்லால், மம்முட்டின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய ஹீரோக்களை வச்சு நல்ல நல்ல படங்கள்லாம் கொடுத்து பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துருக்காரு. ஸோ தமிழ்ல வந்துட்டு அஜித்தை வச்சு நம்ம படம் பண்றோம்டா, நம்ம ஹிட் கொடுக்குறோம்டா அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் தமிழ்ல வந்துட்டு அஜித்தை வச்சு படம் எடுக்கிறாரு. அஜித்தும் பெரிய நம்பிக்கையோட இருக்கிறாரு. ஸோ இவர் கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு ஹிட்டை கொடுப்பாரு அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கையோட இருக்காரு. அப்படி அவர் எடுக்கப்பட்ட படம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஜனா படம். இந்த படம் 2004ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல ஸ்னேகா, அஜித் இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படத்தோட கதையும் சரி பாடல்களும் சரி பயங்கரமான தோல்வி. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா தினா அப்படின்ற ஒரு மியூசிக் டைரக்டர் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ படம் வந்து பயங்கர ஃபிளாப். அஜித் அவருடைய கரியர்லயே வந்து பாத்தீங்கன்னா ஜனா படம் வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு தோல்வியான ஒரு படம் அப்படின்னு கருதப்படுது. அடுத்த இயக்குனர் யாருன்னு பாத்தீங்கன்னா என் மகாராஜன் சொல்ற இயக்குனர். இவர் வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களை வச்சு முன்னாடி, அதாவது அஜித் படம் பண்றதுக்கு முன்னாடி வந்துட்டு விஜயகாந்தை வச்சு ஒரு நல்ல ஒரு படம் கொடுத்திருக்காரு. அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துருச்சு. அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படம். அந்த படம் தான் பாத்தீங்கன்னா வல்லரசு படம். ஸோ வல்லரசு படம் 2000 அப்போ வந்துட்டு ரிலீஸ் ஆகுது. எல்லாராலையும் பயங்கரமா வரவேற்கப்பட்ட படம்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இதுக்கப்புறமா வந்துட்டு நம்மளுக்கு கொடுக்குற படம் வந்து நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஆசை எல்லாத்தையும் கூடி வந்துட்டு பாத்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கு ஒரு இந்த இயக்குனர் நம்மளோட கரியரை காப்பாத்திடுவாரு, அடுத்த படம் வெற்றி படமா கொடுப்பாரு அப்படின்னு நம்புறாங்க. ஸோ அப்படி எடுக்கப்பட்ட படம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயா படம். 2003ஆம் ஆண்டு வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அஜித், மீரா ஜாஸ்மின் இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க. படம் வந்துட்டு ரொம்பவே தோல்வி அடைஞ்சிச்சு சொல்லலாம். ஸோ பாடல்களும் ஹிட் ஆகல, கதையும் அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில போய் சேரல அப்படின்னு சொல்லலாம். ஸோ படம் வந்துட்டு அட்டு ஃபிளாப். இதுக்கப்புறமா அவர் இணையிற ஒரு டைரக்டர் தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய டைரக்டர். ஸோ இவர் கார்த்திகை வச்சு ஹிட் கொடுத்திருக்காரு. வடிவேலோட காமெடிலாம் வந்து பாத்தீங்கன்னா இவரோட படங்கள் மூலமா தான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நிறைய படங்கள், காமெடி படங்கள் நிறைய ஹிட் கொடுத்திருக்காரு. அதுல ஒன் ஆஃப் the movie வந்து பாத்தீங்கன்னா சீரியஸான படமா இருக்கும். அதுவும் பெரிய ஹீரோ ரஜினி அவர்கள் நடிச்ச ஒரு பெரிய ஹீரோ, சீரியஸாவும் இருக்கும், காமெடியும் இருக்கும், எல்லாமே கலந்த மாதிரி ஒரு படம் தான் வந்து பாத்தீங்கன்னா அருணாச்சலம் படம். சுந்தர்சி அவர்கள் அருணாச்சலம் படம் வந்துட்டு பிளாக் பஸ்டர் ஹிட். அதுக்கப்புறம் கார்த்திக் அவர்கள் வச்சு நிறைய படம் பண்ணாங்க. உள்ளத்தை அளித்தா, மேட்டுக்குடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படம் பண்ணாங்க. படத்துல இருக்க காமெடி வந்து பாத்தீங்கன்னா சுந்தர்சி அவர்களுடைய படம்னாலே காமெடின்னா பயங்கர ஹிட் அப்படின்னு எல்லாராலையும் பேசப்படக்கூடிய ஒரு பெரிய இயக்குனர்னே சொல்லலாம். ஸோ அவர் வந்து என்ன பண்றாரு, அஜித்குமாரை வச்சு ஒரு படத்தை கொடுக்கலாம் அப்படின்னு அவர் வந்து கமிட் ஆகுறாரு. கதையை சொல்றாரு. அஜித்குமார் அவருக்கும் கதை ரொம்ப பிடிக்குது. ஸோ ஒரு பெரிய ஒரு ஹோப்போட வந்துட்டு படத்தோட படப்பிடிப்பு எல்லாமே நடக்குது. படமும் வந்துட்டு வெளியாடுது. ஆனா பயங்கரமான ஃபிளாப். 1999ல உன்னை தேடி அப்படின்ற ஒரு படம் கொடுக்குறாங்க. இந்த படத்துல வந்துட்டு அஜித், மாளவிகா இவங்க ரெண்டு பேருமே நடிக்கிறாங்க. ஸோ பாடல்கள் ஓரளவுக்கு ஹிட் ஆச்சு. கதையை வந்துட்டு அந்த அளவுக்கு பெருசா வரவேற்பு படல, சுமாராதான் போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு படம் நல்ல ஒரு ஹிட் கொடுத்திருந்தா கண்டிப்பா அடுத்தடுத்த படங்களை இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு பண்ணியிருப்பாங்க.
பட் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ண ஒரே படம் வந்து பாத்தீங்கன்னா இந்த உன்னை தேடி இந்த படம் மட்டும்தான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து படம் பண்ணவே இல்லை. ஸோ அடுத்த இயக்குனர் யாருன்னு பாத்தீங்கன்னா எழில் அவர்கள். இவர் வந்துட்டு விஜயை வச்சு பிளாக் பஸ்டர் ஹிட்லாம் கொடுத்திருக்காரு. துள்ளாத மனமும் துள்ளும் படம் வந்து கொடுத்திருக்காரு. 1999ல வந்துட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. சிம்ரன் அண்ட் விஜய் இவங்க ரெண்டு பேரோட காம்போல இந்த படம் வந்துட்டு நல்லா super duper hit, blockbuster ஹிட்னே சொல்லலாம். ஆனா இதுக்கப்புறமா வந்துட்டு அஜித் அவர்களுக்கு கொடுத்த படம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா தான் வந்திருக்கு. நல்லா ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பாடல்களும் ஹிட் ஆச்சு. அந்த படம் தான் வந்து பாத்தீங்கன்னா பூவெல்லாம் உன்வாசம். இந்த படம் நல்லா ஒரு பிலிம் ஃபேர் அவார்ட்லாம் கூட வாங்குச்சு. இந்த படத்துல வந்துட்டு அஜித், ஜோதிகா, விவேக், கோவை சரளா இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. என்னதான் இந்த பூவெல்லாம் உன்வாசம் வந்துட்டு ஹிட் ஆகியிருந்தாலும் துள்ளாத மனம் துள்ளும் இந்த படம் அளவுக்கு வந்து பிளாக் பஸ்டர் ஹிட்லாம் இல்ல, ஓரளவுக்கு தான் போச்சு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இதுக்கப்புறமா அடுத்ததா கொடுக்க போற படம் வந்துட்டு நம்ம பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எழில் அவர்கள் என்ன பண்றாங்க, ரெண்டாவதா வந்துட்டு ஒரு படத்தையும் வந்துட்டு கமிட் ஆகுறாங்க. அந்த படம் தான் ராஜா. ஸோ இந்த ராஜா படம் வந்து பாத்தீங்கன்னா 2002 அடுத்த வருஷமே பிளான் பண்ணி அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்றாங்க. இந்த படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிகா அந்த அஜித் இவங்க ரெண்டு பேர் தான் நடிக்கிறாங்க. ஆனா படம் வந்துட்டு பூவெல்லாம் முன்வாசம் அந்த அளவுக்கு கூட போகவே இல்லை. ஸோ பயங்கரமான ஃபிளாப்பு, செம்மையா அடி வாங்கிடுச்சுன்னே சொல்லலாம் அந்த படம். ஸோ அட்டு ஃபிளாப் ஆயிடுச்சு. ஆனா என்ன பண்றது, அஜித் அவருடைய கரியர்ல ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இருந்த ஒரு படத்துல ஃபிளாப் ஆயிடுச்சு அப்படின்னா அதுல ஒன் ஆஃப் the movie வந்து பாத்தீங்கன்னா ராஜா மூவி, இந்த படத்தை சொல்லிடலாம். இதே மாதிரியான அடுத்த இயக்குனர் யாருன்னு பாத்தீங்கன்னா சாக்கி டோல்டி. ஸோ இவர் வந்துட்டு உன்னை போல் ஒருவன் அப்படின்ற ஒரு படம் வந்துட்டு கமலஹாசன் அவரை வச்சு கொடுத்திருந்தாங்க. நீங்க நினைச்சிருப்பீங்க லைக் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான் கைதி படத்துல வந்துட்டு ஹீரோயின்ஸ் யாருமே இல்லாம பாடல்கள் யாருமே இல்லாம ஒரு படத்தை வந்துட்டு எடுத்திருக்காங்க அப்படின்னு. பட் உண்மையாவே ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி படத்தை யார் கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சாக்கி டால்டி தான் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ 2009 அப்போ உன்னை போல் ஒருவன் படம் கொடுக்குறாங்க. இந்த படத்துல வந்துட்டு ஹீரோயின்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க, வெறும் கமலஹாசன் மட்டும்தான். அதுவும் அந்த படத்துல எந்த பாடல்களும் வராது. இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக ஸ்ருதிஹாசன் அவர்கள் ஒரு பாடல் பாடியிருப்பாங்க. அது அந்த ஒரு பாடல் தான் இருக்குமே தவிர்த்து படம் ஃபுல்லா ரொம்ப சீரியஸாகவும் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும்னு சொல்லலாம். இந்த உன்னை போல் ஒருவன் இந்த படம் வந்துட்டு பயங்கரமான பிளாக் பாஸ்டர் ஹிட்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. ஸோ அதனால கண்டிப்பா பெரிய ஹோப்போட தான் வந்துட்டு அடுத்த படத்தையும் அவங்க வந்துட்டு அஜித் அவர்கள் கூட சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இணையிறாங்க. அஜித் அவர்களும் நல்ல ஒரு ஹோப்போட தான் இருக்காங்க. என்ன படம் பாத்தீங்கன்னா பில்லா 2 எடுக்கிறாங்க. ஏன்னா பில்லா 1 வந்துட்டு அஜித் அவர்களுக்கு சூப்பர் ஹிட். ஸோ பில்லா 2வும் அதே ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அதுவும் சாக்கி டோல்டி அவருடைய அடுத்த படமே வந்துட்டு பில்லா 2 எடுக்க போறாங்க அப்படின் போது பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துச்சு. கண்டிப்பா இந்த படம் வந்துட்டு எல்லாராலையும் பயங்கரம் வரவேற்கப்படும் அப்படின்னு எதிர்பார்ப்போட தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா படம் வந்தப்போ வந்து பாத்தீங்கன்னா படம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா பில்லா 1 அளவுக்கு வந்து ஹிட் கொடுக்கல. பாடல்களும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா பெரிய இந்த பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்லாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சுமாரா ஓடுச்சுன்னு சொல்லலாம். சோ இந்த பில்லா 2 படம் வந்துட்டு 2012 வெளியானுச்சு. ஆனா பயங்கர ஃபிளாப் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அஜித் அவர்கள் நல்ல ஒரு பெரிய ஹிட் கொடுத்தா ஒரு இயக்குநர்கள் கூட மட்டும் வந்துட்டு படம் பண்ணி ஃபிளாப் கொடுக்காம புதுமுக அறிமுகம், அதாவது அறிமுகமாகிற இயக்குநர்களுக்கும் பாத்தீங்கன்னா பட வாய்ப்புகளை கொடுக்குறாங்க. ஆனா அது ஒரு நல்ல ஒரு குணம்னே சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாம ஒரு புதுமுக இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுன்றதே பெரிய ஒரு மனசு. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அஜித் அவர்கள் நிறைய இயக்குனர்களுக்கு வந்துட்டு வாய்ப்புகள் கொடுத்திருக்காங்க. அதனாலதான் அவரோட கரியர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபிளாப் படங்கள் இருந்தாலுமே இப்போ ஒரு டாப் ஸ்டாரா வந்துட்டு எல்லாராலையும் விரும்பக்கூடிய ஒரு பெரிய ஆக்டரா வந்துட்டு அஜித் அவர்கள் வலம் வந்துட்டு இருக்காருன்னே சொல்லலாம். ஸோ நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல வந்துட்டு என்னதான் ஃபிளாப்பா இருந்தாலும் இந்த படம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், என் my personal favourite அப்படின்னு நீங்க எந்த படத்தை நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை, சி.